ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் செல்வி. நான் இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறேன்னா ருத்ர முத்திரை பற்றி பேச போகிறேன். ருத்ர முத்திரை எப்படி செய்வது? பெருவிரல், ஆள்காட்டி விரல், மண் விரல். ருத்ர முத்திரை எதுக்கு ஹெல்ப் ஆகுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளத்துக்கு ஹெல்ப் ஆகிறது. வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளம் எதனால் வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலில் இருந்து தலை வரைக்கும் கரெக்டாக பிளட் சர்க்குலேஷன் இல்லாத காரணத்தினால் வரக்கூடியது தான் வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளம். அதாவது ருத்ரமுத்திரை செய்வதனால் பிளட் சர்க்குலேஷன் கரெக்டாக அமை அமைகிறது. அதனால் நம்மளுக்கு பார்வை திறன் அதிகரிக்கிறது. மாணவர்களை ருத்ரமுத்திரை செய்ய செய் சொல்லலாம். நம்ம பாடி பார்ட்ஸை டைட் செய்கிற டைட் பண்ணுறதுக்கு ருத்ரமுத்திரை ஹெல்ப் பண்ணுறது. அதாவது ஃபஸ்ட்டு சாகிங், கர்ப்பப்பை கீழிறங்குதல், டெலிவரிக்கு அப்புறம் வரக்கூடிய வயிறு தளர்வடைதல் ப்ராப்ளங்களை டைட் பண்ணுறதற்கு ருத்ரமுத்திரை ஹெல்ப் பண்ணுறது. வயதானவர்களுக்கு ருத்ரமுத்திரை ஒரு வரப்பிரசாதம். Thank you for வாட்சிங். Thank you.